ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை கொண்டு ஒரு பலன் தரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது இதை பொறுத்து சில மாறுபாடுகள் இருக்கலாம். கோச்சார கிரகங்கள் கண்டிப்பாக பலனை வந்து செய்யதான் செய்வாங்க. என்னதான் நம்மளுக்கு தசாபுத்தி இருந்தாலும் அந்த தசாபுத்திகள் நடைபெறுவதற்கு கோச்சார கிரகங்களுடைய ஒத்துழைப்பு தேவை இல்லையா? ஆனால் வந்து கோச்சார கிரகங்கள் வந்து பலன்களை செய்வதில் ஒரு பெரும் பகுதியை வகிக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய ராசியாதிபதியா புதன் வராரு. புதன் இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாத காலத்துக்கு வந்திருக்காரு. இந்த மாதம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இறைவனுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கண்டிப்பா இருக்கு. மிதுன ராசிக்காரங்க முடிந்தவரை தினமும் சிவ ஆலயங்களுக்கு சென்று வரும் போது இந்த மாதங்களில் வரக்கூடிய நன்மையற்ற பலன்களை வந்து குறைத்து நன்மையான பலன்களை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இருக்கும். மிதுன ராசிக்காரங்க இந்த மாசத்துல வந்து நீங்க செய்ய வேண்டிய வேலையை வந்து அன்னன்னைக்கு நீங்க வந்து செஞ்சு முடிக்கிறது வந்து உங்களுக்கு பெரிய நன்மையை தரும். காலம் கடத்தக்கூடாது, தாமதப்படுத்தக்கூடாது. ஒரு அலட்சியம், சோம்பேறித்தனம் இதெல்லாம் இல்லாம முடிந்தவரை அன்றன்றைய வேலையை அன்னன்னைக்கே செஞ்சு முடிக்கிறது வந்து ரொம்ப மேன்மை தரும், சிறப்பு தரும். வீணான பெயர் கெடக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரும். அதனாலதான் வந்து அன்னன்னைய வேலையை வந்து அன்னன்னைக்கு செய்யுங்கன்னு சொல்லி சொல்றோம். நாம இன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலையை வந்து மறதியின் காரணமாகவோ அல்லது சோம்பேறித்தனத்தின் காரணமாகவோ ஒரு அலட்சியத்தின் காரணமாக அதை கொஞ்சம் தள்ளி போட்டோம்னு வச்சுக்கோங்க. தள்ளி போடுறது அப்படிங்கிறது வந்து மணிக்கணக்கில் கூட பத்து மணிக்கு செய்ய வேண்டிய வேலையை வந்து லேட்டாக பதினோரு மணிக்கு செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நல்ல பலனை தராது. உடனுக்குடன் வந்து அந்த வேலையை முடிக்கணும். அப்பதான் வந்து ஒரு நல்ல மேன்மையான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேன்மையான பலன் கிடைக்குதோ இல்லையோ ஒரு பெயரை தக்க வைத்துக் கொள்ள முடியும். சொன்ன சொன்ன நேரத்தில் வந்து அதை செஞ்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து தக்க வச்சு கொள்ள முடியும். அம்மா, மனைவி, பெண் குழந்தைகள், பெண்கள் வழியில் வந்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு. வயதான பெற்றோர்கள், தாய் அம்மா இருந்தாங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கோ அல்லது அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ஒரு ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம், தேசாந்திரம் போகிறது, இதை போல அமைப்பெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு ஏற்படும். அது அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலையை பொறுத்து மாறுபடும். அவங்களுக்கு எதை போல ஒரு செலவு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பெண்கள் சார்ந்த வகையில் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்பா அம்மாவால் வந்து ஒரு ஆதரவு இருக்கு. தாய் தகப்பனால் ஆதரவு உண்டு. ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறத விட ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை துணை, இந்த வாழ்க்கை துணை வகையில வந்து ஒரு ரெண்டும் கட்டம் சீரற்ற நிலை இருக்கு. ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு நிலைப்பாடு வந்து இருக்கும். காலையில ஒரு மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கும், சாயங்காலம் ஒரு நிலைப்பாடு இருக்கும், இரவில் வந்து ஒரு நிலைப்பாடு இருக்கும். அந்த எண்ணங்கள், அவங்கள்ட்ட பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய மனோநிலை, இது எல்லாமே வந்து ஒரு இனம் புரியாத தடுமாற்றத்துல தான் இருக்கும். அவர்களால் சிறிது சங்கடப்படக்கூடிய, அவர்களே சங்கடப்படுவாங்க, அவங்களாலேயும் சங்கடம் உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால் வாழ்க்கை துணையிடம் இருந்து விலகி இருந்து அந்த வேலையை செய்யக்கூடிய நிலையெல்லாம் ஒரு சில பேருக்கு வரும். சிறு தூர பயணங்கள், அந்த பயணங்களால் நன்மைகளும் ஒரு சில பேருக்கு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகம் இருக்கும். பத்தாம் இடத்துல வந்து ராகு இருக்கார். ராகு வந்து உங்களை வந்து வீண் செலவுகளையும் வீண் வேலைகளையும் தேவையில்லாத பயணங்களையும் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரகதியில சஞ்சரிச்சிருக்கார். அப்ப ஒன்பதில் வக்ரகதி அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் செய்யக்கூடிய எந்த விதமான செயல்பாடுகளுக்கும் அதற்கு உரிய அங்கீகாரமும் பலனும் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ரொம்ப வேகமா அந்த பலனை பயனை அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா உடனடியாக செய்யறதுக்கும் ஒரு சில பேர் வந்து ஆசைப்படுவாங்க. உடனே போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடும், உடனே அங்கே போகணும், உடனே அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படுறதால நமக்கு வந்து பெருசா வந்து அதனால் கிடைக்கக்கூடிய ஆதாயமோ பலனோ கிடைக்காது. அது கொஞ்சம் பொறுத்து வாங்கியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே, பொறுத்து அந்த செயலை செய்திருந்தால் இதை விட ஒரு மேன்மையான பலன் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இருக்கும். அதனால வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து வீண் விரய செலவுகளையும் வீண் பயணங்களையும் அலைச்சல்களையும் உருவாக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. அதனாலதான் வந்து முதல்ல வந்து சொன்னது வந்து நல்ல பலன்கள் கிடைக்கிறத விட தீய பலன்கள் நடக்காமல் இருப்பதே நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பாக இருக்கு. அப்ப நிலையற்ற ஒரு விஷயமாக இருக்குது.
வாழ்க்கை துணை வழியில முதல்ல சொல்லிருக்கிறேன், சின்னதாக வந்து ஒரு பிரிவு பெறலாம். அவர்களிடத்தில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இதெல்லாம் இருக்கும். கடன் தர்றது, கடன் வாங்குறது, இதெல்லாத்தையும் வந்து ரொம்ப நிதானமாக கடைபிடிக்கணும். நாம் கடன் கொடுத்தோம் இல்லை கடன் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் வந்து சரியான முறையில் கையாளணும். பணம் கொடுக்கல் வாங்கலை வந்து மிக சரியான முறையில் கையாளணும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கார். அந்த குருவும் செவ்வாயும் இதை போன்ற ஒரு இடத்துல வந்து இருப்பாங்க. அப்படிங்கிறத தாண்டி இந்த ஆறு குடையவன் பிற்பகுதியில், மாதத்தின் பிற்பகுதியில் வந்து உங்கள் ராசியிலே வந்து அமரக்குள்ள அவருடைய சுயசாரத்தில் இருப்பார். அப்போ அந்த அவருடைய வேலை இருக்கு இல்லையா, அந்த காரியத்தை வந்து அவர் செஞ்சு நடத்தினா அப்போ வந்து கடன்படுதலோ அல்லது சிறிய சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏற்கனவே வந்து பத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுவார், கொஞ்சம் வேகப்படுத்துவார். நம்முடைய எண்ணத்தை, ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நாம் மிக வேகமாக யோசிக்காம செஞ்ச செயல்பாடுகள் நம்மளை வந்து கோபப்படுத்தும். நம்ம வந்து ஒன்றை விரும்பி ஆசைப்பட்டு இதை செஞ்சிடணும், இது இப்போ இதை செஞ்சோம்னா உடனே நம்மளுக்கு இது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஏன்னா ராகு வந்து எப்போதும் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை, பேராசையை கொடுக்கக்கூடியவர் தான், ரொம்ப பெருசாக. அப்போ பெருசாக வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகள், அந்த எதிர்பார்ப்புக்காக நாம் செய்த வேலை நம்முடைய எதிர்பார்ப்பு நிறைவேறலை அப்படின்னா உடனே நமக்கான ஒரு விஷயத்தை வந்து செவ்வாய் பகவான் நம்மளை தூண்டி விடுவார். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பகைமையை உருவாக்கக்கூடிய நிலை, நம்ம வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக செயல்பட வைக்கிறது, நம்ம எண்ணம் வந்து ரொம்ப கொதிர் நிலையில வந்து இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இதே போல் காலகட்டங்களில் வந்து நம்ம வந்து பயணம் பண்ணுறோம், வண்டி வாகனங்கள் ஓட்டுறதை வந்து நிதான போக்கு கடைபிடிக்கணும், வேகமாக வந்து போகக்கூடாது. அதுவும் சிறு வயதில் இருக்கிறவங்க அப்படின்னா படிப்பு, வேலை, இதை போன்ற விஷயங்கள்லாம் வந்து இது பிரதிபலிக்கும். அப்போ வயதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த பலன் மாறுபடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் தான் சொல்கிறோம். அப்போ அவர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் போது அவர்களுடைய நடவடிக்கைகள்லாம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். அதிகப்படியாக கோபமும் வேகமும் வேகமற்ற செயல்பாடுகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்வது, தன்னுடைய நான் யார் தெரியுமா, என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை நம்முள் தோற்றுவித்து நம்மை செயல்பட வைக்கும் இந்த காலகட்டம். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு வீர சாகசம் செய்கிறோம், டூ வீலரில் போய் வீலிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து எதுக்கும் சாகசம் பண்ணுறோம், காரில் வேகமாக போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பிறர் வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தானே. அப்போ வந்து அடுத்தவங்களை கவரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் அதில் எடுத்துக்கணும். அப்போ வீர சாகசம் செய்ய போகிறேன், நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் போகும்போது நமக்கு அதனால் துன்பங்கள் தான் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்போ இந்த வகையில் பார்க்கக்குள்ள உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் சரியாக கையாளணும். அதுதான் சொல்கிறேன், செயல்பாடுகளை கையாளணும். இந்த செயல்பாடுகளை கையாள்வதற்காகத்தான் இறைவன் உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறார். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக, மேலும் அவருடைய அருளை பெறுவதற்காக நித்தம் சிவ வழிபாடையும் சிவாலயங்களுக்கு சென்று வருவதையும் தொடர்ந்து நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இப்ப சொல்லக்கூடிய அனைத்து வகை பலன்களும் மாறுபட்டு அதிலிருந்து அல்லது அதில் நீங்கள் பெருசா பாதிக்காம மீண்டு நல்லபடியா இந்த மாதத்தை கடந்து வருவதற்கு அது பேருதவியா இருக்கும். வீர தீரம் பராக்கிரமம்னு சொல்லக்கூடிய அந்த செயல்பாடுகளை செய்விக்கக்கூடிய ஸ்தானம் வந்து ரொம்ப பலமா இருக்கு. ஆட்சி நிலையில இருக்காரு அப்படிங்கிறதால அனைத்து வகையிலும் அந்த தீரத்தை வெளிப்படுத்துவதற்காக முயற்சிகளில் ஈடுபடும் போது இந்த நிலைப்பாடெல்லாம் ஏற்படும். அப்ப அப்பா அப்பா வழி உறவுகள் அவங்களுடைய வழிகாட்டுதல்கள் உங்களை வந்து நல்வழிப்படுத்தும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து இருக்கும். அவங்களுடைய வழிகாட்டுதல் இருக்கும். அவங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு போகக்கூடிய மிதுன ராசிக்காரங்க முயற்சியும் தாய் தந்தையுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அல்லது அவர்களுடைய நிலையை எண்ணி நம்முடைய செயல்பாடுகள் நடக்கும்போது இந்த வீர தீரங்கள்லாம் நன்மை தரக்கூடிய அளவிலே மாறும். அதை தான் நம்ம வந்து சொல்றோம். கண்மூடித்தனமான ஒரு செயல்பாடுக்கும் தெளிந்து சிந்தித்து செயல்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த கண்மூடித்தனமான செயல்பாடுகள் இந்த மாதத்தில் வந்து மிக அதிகமாக இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகங்கிறதுக்கோசரம் தான் இதை சொல்றோம். அப்போ மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து வேகத்தை குறைத்து கொண்டும் பெரிய அளவிலே தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு தகுதிக்கு மீறிய விஷயத்தில் ஈடுபடாமலும் வண்டி வாகனங்களை கையாளும் போது நிதான போக்குகளும் பெரிதாக ஆதாயம் இல்லாத செயல்பாடுகளில் ஈடுபடாமலும் அதிர்ஷ்டத்தை நம்பி செலவு செய்யாமலும் உங்களுடைய இந்த மாதத்தை நீங்கள் கடந்து வருவதற்கு இறைவன் உங்களுக்கு அருள் புரிவதற்கு தயாராக இருக்கார். அவருடைய பாதத்தை இறுக பற்றிக் கொள்ளும். மிதுனம் இறையருளால் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.